உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கும் எனதருமை தொப்புள் கொடி உறவுகளே, என் தமிழ் சொந்தங்களே, நாம் வந்து நிறைய விடயங்களை கதைத்துக் கொண்டிருக்கிறோம். தேவையற்ற விடயங்களை தான் தொடர்ந்து நாம் கதைத்துக் கொண்டிருக்கிறோம். திட்டமிட்ட திராவிட அரசு தமிழக மக்கள் மீது தொடர்ந்து வஞ்சகமான முறையில் நஞ்சை விதைத்துக் கொண்டிருக்கிறது. டாஸ்மார்க் முதல் கடன் தொகை வரை ஒவ்வொரு குடும்பத்தின் மீதும் தமிழக அரசு இதுவரை உலக வங்கியில் வாங்கி திணித்திருக்கும் கடன் தொகை 8 லட்சம் ரூபாய். ஒவ்வொரு குடும்பத்திலும் நீ ஏழையாக இருக்கலாம், விவசாயம் செய்து கொண்டிருக்கலாம், நீ யாராக இருந்தாலும் உங்கள் வீட்டு மீது எவ்வளவு கடன் தொகை இருக்கிறது? 8 லட்சம். தமிழகத்தின் மொத்த கடன் தொகை 14 லட்சம் கோடிக்கு மேல். அதாவது உலகத்துல அனைத்து வளங்களும் கொண்டது நம்முடைய பூமி. நிலவளம், நீர்வளம், மண் வளம், மனித வளம், அனைத்து வளங்களும். இதற்கு மேல ஒரு வளம் கடவுள் இந்த உலகத்துல எங்கேயுமே படைக்கல. அத்தனை வளங்களும் நிறைந்த தமிழ்நாட்டில் ஏன் இத்தனை கோடி கடன்? 14 லட்சம் கோடி கடன் எதற்கு? திராணியற்ற திமுக அரசால் வாங்கப்பட்டுள்ளது. மக்கள் சிந்திக்க வேண்டும். ஸ்டாலின் பெத்தெடுத்த உதயநிதி அவர்களுக்கு அரசியல் என்னவென்றே தெரியாது. சனாதனம் என்ற ஒரு வார்த்தையை தமிழில் எழுத திராணியற்றவர் தான் உதயநிதி. அப்படிப்பட்ட மானங்கட்ட ஈன பிறவிகள் தமிழகத்தை தொடர்ந்து ஆட்சி கட்டிலில் அமர்ந்து மிகப்பெரிய துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். சிந்திக்க வேண்டும். தமிழகத்தின் கடன் தொகை 14 லட்சம் கோடி. ஒவ்வொரு குடும்பத்தின் மீதும் அவர்கள் வாங்கியிருக்கும் கடன் 8 லட்சம். இந்த திராணியற்ற திமுக அரசு எதற்கு? மக்கள் சிந்திக்க வேண்டும். ஒரு கரும்பு, அரைப்படி அரிசி, 1 கிலோ சர்க்கரை வாங்க நம்மால் முடியாதா? நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். விழுப்புரம் மாவட்டத்தில் மரக்காணம் பிளாக்கில் செய்யாங்குப்பம் ஊராட்சி எனது ஊராட்சி. எனது ஊராட்சியுடைய நிதி, அரசு கொடுத்த நிதி எவ்வளவு தெரியுமா? ரூபாய் 10,000 இந்த மாதம். 10,000-த்தை வைத்துக் கொண்டு ஒரு வீட்டோட நிர்வாகம் செய்ய முடியுமா? முடியாது. ஒரு ஊராட்சிக்கு அவர்கள் கொடுத்திருக்கிற நிதி ரூபாய் 10,000 மட்டும். அதாவது திருவண்ணாமலை எடுத்துக்கொண்டால் அங்கு வேலு, விழுப்புரத்தை எடுத்துக்கொண்டால் அங்கு பொன்முடி, கடலூரை எடுத்துக்கொண்டால் அங்கு பன்னீர்செல்வம். அதுபோல ஒவ்வொரு மாவட்டத்திலும் அறிவிக்கப்படாத சிறு அரசர்கள் இருந்து கொண்டு ஒட்டுமொத்த மக்களையும் அழித்தொழித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக நீங்க திருச்சி எடுத்தீங்கன்னா நேரு அவர்கள் திருச்சியை அவர் விலை கொடுத்து வாங்கிவிட்டார். தமிழக மக்கள் மீண்டும் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகமான இந்த வீணா போன வெங்காயம் உதயசூரியனுக்கு நீங்கள் வாக்களித்தால் அழியப் போவது நம்முடைய பண்பாடு, நாகரிகம். அதோடு சேர்ந்து உங்களுடைய வருங்கால தலைமுறையை நீங்கள் அழித்தொழிக்க போகிறீர்கள் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு குடும்பத்தின் மீதும் 8 லட்சம், ஒட்டுமொத்த கடன் தொகை 14 லட்சம் கோடி. என்ன வளம் இல்லை? துபாய், இப்ப நீங்க பாக்குறீங்க, துபாய் உலகத்துக்கே எடுத்துக்காட்டா இருக்கான். இன்னைக்கு அனைத்து கட்டமைப்பிலும் முதல் நிலையில் இருக்கான் உலகத்துல. மிகப்பெரிய வல்லரசு. ஆனா அந்த துபாயோட நிலை 40 ஆண்டுகளுக்கு முன்பு பாலைவனம் நிறைந்த பகுதி. மலேசியா, சிங்கப்பூர் எல்லாமே நம்ம பேசுறோம். அயல் நாடுகள் வளமாக இருக்கிறது. அந்த வளமே இல்லை, ஆனா வளமாக இருக்கிறது. காரணம் ஆட்சியாளர்கள். ஆனா அனைத்து வளமும் கொண்ட தமிழகம் ஏன் வளமாக இல்லை? இங்குதான் போலி திராவிடம் பேசும் போலி அரசியல்வாதிகள் நிறைந்த ஒரு மாநிலம் தமிழ்நாடு.